ஆவடியில அவருடைய போட்டோஸ் நிறைய பார்த்திருக்கேன், படங்கள் பார்த்திருக்கேன். ஒருவேளை அங்க கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கலாம்னு சொல்லிட்டு உடனே இவருக்கு நான் கால் பண்ணேன். கால் பண்ண அடுத்த நிமிஷம் தொலை நீங்க இறங்கும் போது நம்ம ஆளுங்க நிப்பாங்க தொலைர்னு ஒரு 20 பேர் நிக்கிறாங்க. இவங்களை பார்த்தோன்னே சல்லி சல்லியா தெரிச்சு ஓடி போயிட்டாங்க bjp காரங்க. ஆனா மனுஷன் நல்ல மனுஷன், அந்த ஆளெல்லாம் போய் கொல்லணும்னா கூட இருக்கிறவங்க எல்லாம் நாசமா போவாங்க.
bjp எல்லாம் பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, முதல்வர் பதவி விலகணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் பார்த்தோன்னா மோடியெல்லாம் பதவியில இருக்கக்கூடாது. ஏன்னா மோர்பி பாலத்துல 141 பேர் செத்து போனாங்க. பக்கத்து தெருவுல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு மோடி. அதை போய் விசாரிக்கல, அந்த இளவு விசாரிக்கல. இந்த காட்சியை பயன்படுத்திட்டு அல்லது இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு காவிகளுக்கு சப்போர்ட்டாவோ அல்லது இந்த ஆட்சியை கெடுக்கணும்னு நினைக்கிற நாம் தமிழர் போன்ற சல்லி பயல்களுக்கு சப்போர்ட்டாவோ நிக்க முடியாது. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டுச்சு நம்ம நினைச்சா அந்த இடத்தை கொண்டு வந்து நிறுத்தினதே bjp தான். இந்த வழக்குல கூட எனக்கு bjp கை இருக்குன்னு தான் நம்புறேன் நான். இங்க ஒரு காவி மையம் நடந்ததுன்னா அது மிகப்பெரிய அளவுல நமக்கு எதிராக நிக்கும். இந்த அரசை காலி பண்றதா அவங்களுடைய நோக்கம். சாதி சிக்கலை பெருசாக்குவது, ஆழப்படுத்துவது, இந்த வேலையெல்லாம் bjp செய்யுது. அதுக்கு துணையா அந்த காவல்துறையில பல கருப்பாடுகள் இருக்கு, தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இருக்கு. கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டேன்னு கோயிலுக்குள்ள போயிட்டு இருந்த மக்கள் எல்லாம் வெளியே நிறுத்துற ஒரு கேடுகட்டத்தனம் இப்ப வளர்ந்துருக்கு. பாமக காரன் போய் உள்ள உட்கார்ந்துகிட்டு நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுத்துருங்க. உன் பாரம்பரியம் இந்த பாரம்பரியமா? குடிசையை கொளுத்திட்டு தெருவில் இருக்கிறவங்களை வெட்டி போட்டு போற பாரம்பரியத்துக்கு நீங்க பேசுறீங்களா? 2016ல இருந்து 2020 எண்டு வரைக்கும் தான் ஆர்டிஐ போடப்பட்டிருக்கு. அது 21ல ரிலீஸ் ஆகுது. 21ல தான் மே மாசத்துக்கு பிறகு தான் இந்த ஆட்சியே வருது.
ஆமா,
அதுல 300க்கும் மேற்பட்ட தலித்துக்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இந்த கும்பல் யாருமே வந்து சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டதுன்னு பேசவே இல்லை. ஏன்னா சட்ட ஒழுங்கு இல்ல. பைய அத்துட்டு போனாங்க, என் பைய உட்பட அத்துட்டு போயிருக்காங்க. ஆனா வாயிலேயே உட்காந்து சமூக வலைத்தளங்களை பேசிட்டு இருக்குங்க, நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன், புடுங்கி தள்ளிட்டேன்னு. அந்த குரூப் இன்னும் டேஞ்சர்.
காவல் ஆணையரை மாட்டிட்டா போதுமா, சட்டம் ஒழுங்கு சரியாயிருமா?
இல்ல அதான் எடப்பாடியாரே டம்மியா போய் தோத்து போய் 10 தடவை தோத்து போய் தெருவில் நிக்கிறாரு. அவரெல்லாம் பேசவே கூடாது. இந்த அறிவு மூளையில இருந்து வழியிற நிறைய பேர் போடுறாங்க. ஆர்டிஐல சொல்லிட்டாங்க, ஆர்டிஐல சொல்லிட்டாங்க, நிறைய பேர் உருட்டுறாங்க. ஆர்டிஐல எந்த ஆண்டுல சொன்னா 2016ல இருந்து 2020 வரைக்கும் போட்டப்பட்ட ஆர்டிஐ வச்சு நீ உருட்டிக்கிட்டு இருக்க. நீ நேர்மையானவளா இருந்தா இப்ப போடு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் தோழர் சுந்தரவல்லி அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
கடந்த வெள்ளிக்கிழமை என்று மாலை பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தை உலுக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கமிஷனர் மாற்றப்பட்டிருக்காரு. இந்த வழக்கோட பின்னணி என்னக்கா? எதற்காக இந்த கொலை நடத்தப்பட்டதுக்கா?
ஆக்சுவலா வந்து நிறைய கதைகள் இருக்கு.
ஆமா.
இதுல எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. 25 ஆண்டு கால பகைன்னு ஒரு கட்டுரை படிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆருத்ரா பிரச்சனை வந்தது இல்லையா, அந்த 5000 கோடி.
ஆமா.
அதுல வந்து இவர் நம்ம ஆல்ரெடி நம்ம அண்ணன் அவர் பேர் என்ன, ஆட்டுக்குட்டி எல்லாத்துக்குமே பங்கு உண்டு.
ஆர்கே சுரேஷ்.
அந்த கும்பலுக்கும் இவங்களுக்கு சேரல அப்படின்ற ஒரு பிரச்சனையும் உண்டு. ரெண்டு மூணு கதை உண்டு அதுலயே. பங்கு பிரிக்கிறதா சண்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம தோழர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இவர் கொஞ்சம் பேருக்கு வந்து ஆருத்ரா கோல்டுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் வாங்கி கொடுத்தாரு.
ஆமா.
அந்த சமயத்துலதான் இவருக்கும் அந்த சுரேஷ்ன்றவனுக்கும் ஆல்ரெடி இருந்த சண்டை நேரடி சண்டையா மாறுது அப்படின்றதும் சொல்லப்படுது. அப்புறம் போன ஆண்டு நடந்த சுரேஷ், அந்த ஆற்காடு சுரேஷுடைய கொலை. ஆனா இவருடைய பேர் இல்லை, வழக்குல இவர் இல்லைனாலும் இவருடைய கை இருக்கு அப்படின்னு அவன் நம்பியிருக்கான். ஏன்னா அதுக்கு பின்னாடி நடந்த பல விஷயங்கள் இருக்குல்ல.
கண்டிப்பா.
அதுவும் இல்லாம நம்ம தோழர் ஆம்ஸ்ட்ராங் வந்து இப்போ அரசியல் கட்சி தலைவரா மிகப்பெரிய வேலைகள்லாம் செஞ்சிருக்கிறாரு. நிறைய 800க்கும் மேற்பட்ட குழந்தைங்களை படிக்க வச்சது, அந்த ஏரியா பசங்களை விளையாட்டுத்துறையில் ஈடுபடுத்தினது, நிறைய தலித் குழந்தைகள் படிக்கணும் படிக்கணும் திரும்ப, ஆமாப்பா வழக்கறிஞரா படிக்க வச்சது நிறைய இருக்கு.
வழக்கறிஞர் ஆக்குன விஷயம்லாம் நிறைய இருக்கு.
நிறைய பேர் படிக்க வைக்கணுமே, படிக்க வைக்கிறதுன்றதே ஒரு பெரிய விஷயம் இல்ல.
கண்டிப்பா.
அதுக்கான வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. ஈவன் நான் எங்களை மாதிரி நாளா வேற கட்சி தான், நான் ஒரு இடதுசாரி கட்சி. ஆனா நம்ம ஒரு உதவின்னு போய் கேட்டா தயங்காம செய்யற ஒரு மனுஷன் தான். அவரோட இழப்பெல்லாம் என்னை பொறுத்தவரையும் ரொம்ப தனிப்பட்ட முறையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப மன உளைச்சலா இருந்தது. அதுவும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நம்ம அம்மா ஒருத்தவங்க இந்த சைவ மடம் வச்சுட்டு நல்லா பேசுவாங்க தெரியுங்களா, அந்த ஆவடியில இருக்காங்களா, அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு தடவை நான் இந்து இல்லை, நான் வந்து வீர சைவம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க.
ஆமா, ஆவடியில இருக்காங்க.
உடனே bjp போய் சுத்து போட்டான் வீட்டை. சுத்து போட்டா எனக்கு அந்த மாதிரி தகவல் சொல்றாங்க. உடனே நான் கால் பண்றேன். யாருக்கு? ஏன்னா ஆவடியில அவருடைய போட்டோஸ் நிறைய பார்த்திருக்கேன், படங்கள் பார்த்திருக்கேன். ஒருவேளை அங்க கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கலாம்னு சொல்லிட்டு உடனே இவருக்கு நான் கால் பண்றேன். கால் பண்ண அடுத்த நிமிஷம் தொலை நீங்க இறங்கும் போது நம்ம ஆளுங்க நிப்பாங்க தொலைர்னாரு. நான் ஒரு 20 நிமிஷத்துல போய் இறங்குறேன். ஒரு 20 பேர் நிக்கிறாங்க. இவங்களை பார்த்தோன்னே சல்லி சல்லியா தெரிச்சு ஓடி போயிட்டாங்க bjp. So தோழமை கட்சியில இருக்கிற தோழர்கள் ஒரு பர்சனலா உதவி கேட்டாலும் அல்லது பொலிட்டிக்கலா உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய மனுஷன். வீட்டுக்கு போயிருக்கிறோம், அப்படி கொண்டாடி தீர்த்திருக்காரு. அவருடைய மரணம் என்பது ஒரு பேர் அதிர்ச்சியை தமிழ் சமூகத்துக்கு உருவாக்கி இருக்கின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இது வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற கொலையா இருந்தாலும் அல்லது அவங்க ரெண்டு ரவுடி கும்பல்கள் இவருடைய வளர்ச்சியை பிடிக்காம பண்ண கொலையா இருந்தாலும் கூட இந்த கொலை வந்து ஒரு பெரிய மறுக்க முடியாத சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு கொலை தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு கூலிப்படைன்னு சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
காவல்துறை இன்னும் கூடுதலான கண்காணிப்புல அந்த குழந்தைங்கிட்ட இருக்கணும். ஏன்னா சாதாரண சின்ன சின்ன வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வீணா போறாங்க. அதை கூடுதலா காவல்துறை தன்னை வந்து செழுமைப்படுத்திக்கிட்டு கீழே ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான். இது மாதிரி அரசியல் கொலைகள் தேவையில்லாம அரசின் மீதான ஒரு பழியா மாறும். நீங்க அரசு
இப்ப இதற்கு கூட பாத்தீங்கன்னா bjp எல்லாம் பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, முதல்வர் பதவி விலகணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் பார்த்தோன்னா மோடியெல்லாம் பதவியில இருக்கக்கூடாது.
நான் bjp எல்லாம் ஒரு கட்சினா எல்லாம் பேசவே கூடாது. ஏன்னா நேத்து நேரம் நீங்க பாத்தீங்கன்னா மோர்பி பாலத்துல 141 பேர் செத்து போனாங்க. பக்கத்து தெருவுல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு மோடி. அதை போய் விசாரிக்கல, அந்த இளவு விசாரிக்கல, சொந்த மண்ணில் போகல. நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா நேத்து உத்தரப்பிரதேசத்துல போன வாரம் பாத்தீங்கன்னா 156 பேர் செத்து இருக்கிறாங்க இது வரைக்கும்.
பழைய பாபா பண்ண கூட்டத்துல
ஆமா, பாபாவுடைய அந்த பேச்சை கேட்க போனாங்க. சாதாரண பாமர மக்கள், எளிமையான குடும்பத்தை சேர்ந்த உழைக்கிற மக்கள், அவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்க. அது தலித்துகள் அதிகமா இருக்கிறாங்க.
அதுலயும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க.
குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகம். ஒரே ஆணு, குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகம். அப்ப நீங்க இதெல்லாம் என்ன சொல்றது? சட்ட ஒழுங்குக்குள்ள வராத அதெல்லாம்? அப்படிலாம் பார்த்தா மோடி நேத்து நேரம் ஒரு காங்கிரஸ் அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சு இதே குஜராத்துக்குள்ள அவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணிட்டு அதே காங்கிரஸ்காரங்களை கைது பண்ணி உள்ள வச்சுட்டு சட்டத்தை உடைச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிற இந்த கும்பல் பேசலாமா? நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டா அதை முதலமைச்சர் கையில் எடுக்கிறாரு, அதை மாற்ற நினைக்கிறாரு, இது மாதிரி மாறாம பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அந்த நினைக்கிறது கூட நம்ம கூட நிக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த காட்சியை பயன்படுத்திட்டு அல்லது இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு காவிகளுக்கு சப்போர்ட்டாவோ அல்லது இந்த ஆட்சியை கெடுக்கணும்னு நினைக்கிற நாம் தமிழர் போன்ற சல்லி பயல்களுக்கு சப்போர்ட்டாவோ நிக்க முடியாது. நான் இதுக்கு மாற்று என்ன, நான் இறங்கி வேலை பார்க்குறேன் அப்படின்னு செய்ய முடியுது. ஏன் ஒரு ஆளு போய் மோடிக்கிட்ட ஒரு வேலையை செய்ய வச்சிருங்க பார்க்கலாம். மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, எதிர்கட்சிகள் போயிட்டாங்க, கம்யூனிஸ்ட் குழு போயிருக்கு, எதிர்கட்சி எம்பிக்கள் குழு போயிடுச்சு, இன்னைக்கு ராகுல் காந்தி போயிருக்கிறார்.
ராகுல் காந்தி மூன்றாம் முறையா போறாரு.
அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணி கிழிச்சிருக்கீங்க இந்த நாட்டுல? சட்ட ஒழுங்கை பத்தி எல்லாம் பேசலாமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டுச்சு நம்ம நினைச்சா அந்த இடத்தை கொண்டு வந்து நிறுத்தினதே bjp தான். இந்த வழக்குல கூட எனக்கு bjp கை இருக்குன்னு தான் நம்புறேன் நான். ஏன் அப்படின்னா, வேணா ஆளுகிற கட்சியின் மீது ஒரு போய் பழி போய் சேரும், அது மறுக்க முடியாது. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி யாருடையது? இந்த கட்சிக்காரன் பூரா bjp காரனா இருக்கான், கொலகாரன் பூரா bjp காரனா இருக்கான், கொலையில ஈடுபட்டவன் பூரா bjp காரனா இருக்கான். இன்னும் நீங்க எடுத்து பார்த்து காசு கேட்டு வன்முறை வெறியாட்டம் பண்ணவே யாருன்னு நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க, வெறும் கூகுள்ல தட்டி பாருங்க, bjp காரன் பேர் பூரா தமிழ்நாட்டுல வந்து விழுகுது. இங்க அத்தனை ரவுடி பேலின் கட்சிகளை சேர்த்து வச்சுக்கிட்டு தலைவரா எமர்ஜ் ஆகி வர்றவங்களை பூரா போடுற வேலையை bjp பாக்குதுன்னு நான் குற்றச்சாட்டுறேன். சோ இது bjp யினுடைய கைங்கரியம் இருக்கு. எனவே annamalai போன்ற ஆட்கள்லாம் சட்ட ஒழுங்கை பத்தியோ நியாய தர்மத்தை பத்தியோ பேசுறதுக்கு தகுதியே இல்லாத கும்பல்.
இல்லக்கா, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இதுல வந்து bjp பங்கு இருக்குன்னா இப்ப நேரம் ஸ்டெப் எடுத்துருக்கலாமாக்கா? இப்ப வந்து ஆணையரை மாத்துறாங்க, திரும்ப வந்து முக்கியமான அதிகாரம்லாம் மாற்ற வேண்டிய காரணம் என்ன? இப்ப இது bjp ஆருத்ரா மட்டும் தான் இதுல முக்கிய பங்கு இருக்கு அப்படிங்கும்போது இதுல ஆர்கே சுரேஷ் இருக்காரு, அமர் பிரசாத் ரெட்டி இருக்காரு, ஏன் மேற்கொண்டு போனா annamalai யே இருக்காரு. அப்படிங்கும்போது நடவடிக்கை எடுக்காத காரணம் என்ன?
இல்ல, இந்த ஆருத்ரா கோல்டு விஷயத்துல நடவடிக்கை போயிட்டே இருக்கு. ஒரு ஒரு ஆளா புடிச்சு புடிச்சு சிக்க சிக்க உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கு, அதுல மாற்று கருத்தெல்லாம் இல்ல. என்னன்னா மேலிடத்தை வச்சுட்டு உட்காந்துக்கிறான், நீங்க மோடி கையை வச்சு புடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறான்.
மோடி கையில இருக்கிற அந்த பல்வேறு நிறுவனங்கள் இருக்குல்ல, சுயமா இயங்கக்கூடிய நிறுவனங்களை எல்லாம் கையில வச்சுட்டு உட்காந்துக்கிறான். எதுக்கு போய் ஆர்கே சுரேஷ்க்கு 15 கோடி கொடுக்கணும்னு சொல்லு? ஏன்னா இதுல பஞ்சாயத்தை நான் பண்ணி விட்டுறேன், வழக்கு இல்லாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆர்கே சுரேஷும் அந்த ரொட்டின் தான் கூட்டிட்டு போகுது annamalai கிட்ட. annamalai க்கு பல கோடி ரூபா கொடுத்ததுக்கு பின்னாடி என்ன இருக்கு? பல நூறு கோடி ரூபா கொடுத்ததுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன?
ஆமா
இதெல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. அங்க விசாரணை கரெக்டா போயிட்டு இருக்கு. கைது பண்ற நேரத்துல கைது பண்ற வேலையெல்லாம் நடந்து போயிட்டே இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப இந்த வழக்கை பொறுத்தவரையும் இவங்களை நேரடியா கைது பண்றது இல்ல இந்த வழக்குள்ள இருக்கிற பிரச்சனை. இந்த வழக்குக்குள்ள இருக்கிற பிரச்சனை அப்படியே சின்ன சின்னதா முடிச்சு போட்டா பின்னாடி வரைக்கும் போகுது. ஒரு 25 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த கொலை வரைக்கும் போய் நிக்குது. சோ இதை தெளிவா அரசு உட்கார்ந்து அதை புலன் விசாரணை செய்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு 8 பேர் வந்து அவனா சரண்டர் அடைஞ்சா 3 பேரை இவங்களா தூக்கியிருக்காங்க. இன்னும் சில சந்தேகங்கள் இருக்கு. அந்த அருவா வந்து தென் மாவட்டத்துல செய்யப்பட்ட அருவாவா இருக்கிறனால தென் மாவட்டத்துல இருக்கிற ஆளுகளோட கூட்டணியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. தென் மாவட்ட ஆளுகள்ல இருக்கிற ரவுடிங்க பெரும்பாலும் bjpல இருக்கா. அப்ப இதெல்லாம் சேர்த்து பிடிச்சு பார்க்கணும். இன்னும் நிறைய பேர் மாட்டுவானுங்க.
ஆமா
ஏன் bjp தலைவர் கூட மாட்டுறதுக்கு பெரிய வாய்ப்பெல்லாம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஏன் ஆளை மாத்தணும், ஏன் வந்து பெரிய ஆபீசர்ஸை மாத்தணும் அப்படின்னா இந்த பயம் அந்த ஆபீசர்ஸ்க்கு இருக்கணும். நாம எப்பயும் கண்கொத்தி பாம்பு மாதிரி இந்த விஷயத்துல உளவுத்துறையும் காவல்துறையும் சேர்ந்து இயங்கணும். காவல்துறையோட ஒரு பகுதிதான் உளவுத்துறை. ஆனா லா அண்ட் ஆர்டர் காவல்துறையும் இந்த உளவுத்துறை சேர்ந்து இயங்கும் போதுதான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆமா
அது இல்லாம நான் அனுப்புறேன்னு அவங்க சொல்ல, நீங்க அனுப்பலன்னு இவங்க சொல்ல, யாரை இது பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப இதுக்குள்ள இருக்கிற ஆளுங்க யாரு? bjpக்கு சப்போர்ட்டா நின்னுட்டு நீங்க வேலை பாக்குறீங்களா காவல்துறை? அந்த கேள்வி இருக்குல்ல. பல இடங்கள்ல காவல்துறையில சாதாரண போலீஸா இருக்கிறவங்க ரிசைன் பண்ணிட்டு bjpல சேர்ந்ததை நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இதுவே bjp காரங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து நேரு காந்தியை கொண்டது வந்து கோட்சேன்னு சொன்னதுக்கு இதெல்லாம் பேசாதீங்க மைக்கு ஆஃப் பண்ண போலீஸை பார்த்திருக்கோம். இதே போலீஸ்காரனை நெஞ்சில கையை வச்சு தள்ளின RSS காரனை வேடிக்கை பார்த்த போலீஸை பார்த்திருக்கோம். இதே போலீஸ்காரன் இங்க நின்றுகிட்டு அப்படியே ஏதோ annamalai பெரிய தெய்வத்தை பாக்குற மாதிரி ஈன்னு பல்லழிச்சுக்கிட்டு இருந்த பார்த்திருக்கோம். அப்ப காவல்துறைக்கெல்லாம் நம்ம களை எடுக்க வேண்டிய வேலை இருக்குல்ல. இங்க ஒரு காவி மையம் நடந்ததுன்னா அது மிகப்பெரிய அளவுல நமக்கு எதிராக நிக்கும். இந்த அரசை காலி பண்றதா அவங்களுடைய நோக்கம். ஏன் இந்த அரசை காலி பண்ணணும்? இவன் நம்மளை வளர விடாம இருக்கிறான். சித்தாந்த ரீதியா இந்த மக்களும் இந்துத்துவான்ற மாயைக்குள்ள சிக்கலை. அப்ப கையில இருக்கிற சாதியை வச்சுதான் நம்ம இவங்களை சரி பண்ண முடியும், இவங்களை கரெக்ட் பண்ண முடியும். அப்ப சாதி பிரச்சனையை பெருசாக்குவது, சாதி சிக்கலை பெருசாக்குவது, ஆழப்படுத்துவது, இந்த வேலையெல்லாம் bjp செய்யுது. அதுக்கு துணையா அந்த காவல்துறையில பல கருப்பாடுகள் இருக்கு, தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இருக்கு. நான் இன்னொன்னு சொல்றேன், மெத்தனமா இருக்கிற எல்லா பேரையும் தூக்கி எறிங்கன்றேன். குறைஞ்சபட்சம் வேலை பார்க்குற ஆளுகளை உள்ள வைங்கன்றேன். நீங்க ஒரு பெரிய தலைவரா இருக்கிற அவர் மேல ஒரு த்ரெட்னிங் இருக்குன்னா அதை கண்காணிக்க வேணாமா?
கண்டிப்பா. ஆனா உளவுத்துறை 3 முறை எச்சரிக்கப்பட்டிருக்கா. ஆனா இதுல ஆம்ஸ்ட்ராங் தான் ஏதோ பலவீனமா இருந்ததா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மையா?
இல்ல, அவரு என்ன சொல்றாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் பலவீனமா அவர் எப்பயும் போல போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. ஆனா வந்து கொன்றுவாங்க நம்ம சுத்தி, அதெல்லாம் நினைச்சிருக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது.
இல்லக்கா, இப்ப 20 லட்ச ரூபா மதிப்புள்ள துப்பாக்கி வச்சிருக்கவரு இவ்வளவு அசால்ட்டா வெளில வந்து நிக்கிற போது பேசுறதெல்லாம் அது வந்து எப்படி?
ஆமா, அதுதான் அந்த குழு யார் கொடுத்தான்னு நமக்கு தெரியல, இன்னும் சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அவர்
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் துப்பாக்கியோட நீ எடுத்துட்டு ரகசியம் உட்பட இங்க வெளில போயிருக்குல்ல.
இல்ல அந்த விஷயமும் பேசப்பட வேண்டியது இருக்குல்ல.
ஆமா,
ஏன்னா தோழர் ஆம்ஸ்ட்ராங் வந்து துப்பாக்கி, அதுவும் ஆஸ்திரேலியால வாங்கின விலை உயர்ந்த துப்பாக்கி, நல்ல கேலிபரோட இருக்கக்கூடிய துப்பாக்கி. அந்த துப்பாக்கி தேர்தலப்ப வாங்கி வச்சுட்டு உடனே கையில கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த துப்பாக்கி வச்சுட்டு அவர் எங்க போனாலும் வெளியே போனா போறாரு. வீட்டுல இருக்கும்போது அந்த சூழல்ல அவர் துப்பாக்கி இல்லை. அப்ப அவர்கிட்ட துப்பாக்கி இல்லைன்னு யார் சொல்றது, யார் சொன்னது?
கண்டிப்பா கூட இருந்தா தான் சொல்லியிருக்கணும்.
அப்படி ஆள் ஒண்ணு கூட இருக்க சொல்லியிருக்கணும். வேற எந்த வழியில அது போச்சு? இது நம்ம தேடி கண்டுபிடிச்சதே ஆகணும். ஏதோ ஒரு கைக்கூலி நம்ம கூட இருந்துகிட்டு கூட காட்டி கொடுக்குற கைக்கூலியா இருந்துச்சான்னு சேர்த்து பார்க்கணும். அந்த மனுஷன் நல்ல மனுஷன், அந்த ஆளெல்லாம் போய் கொல்லணும்னா கூட இருக்கிறவங்க எல்லாம் நாசமா போவாங்க. அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
இன்னொரு கூடுதல் தகவல், இன்னைக்கு வந்த தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரு கொல்ல போறோம் ஆம்ஸ்ட்ராங் ஐயோ அப்படின்னு பயந்த உடனே ரவுடிலாம் இருக்காங்க.
ஆமா,
கிட்டத்தட்ட 5 முறை பிளான் பண்ணப்பட்டதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை இன்னைக்கு வந்து நடத்திருக்காங்க. அப்படிங்கும்போது இப்ப இது பின்னணியில பெருசா இருக்குமோ?
இதுல இன்னொன்னு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, உள்ள உக்காந்துக்கிட்டு ஒரு வேலையை, ஜெயில உட்காந்துட்டு ஒரு வேலையை ப்ரிப்பேர் பண்றாங்க. அங்க வந்து இவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறான். அவன் வந்து இந்த ஊருக்காரனா, இவர் நம்ம இவருடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒருத்தன், கொஞ்சம் தூரத்துல, ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல தள்ளி இருக்கிற அந்த ஏரியாக்காரன் அவன்.
ஆம்ஸ்ட்ராங் வீட்டு பக்கத்துல.
ஒரு ரவுடி. அவங்க வந்து ஃப்ரெண்டானோடனே அவன் நான் உனக்கு உதவுறேன்றான். உதவுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை கொண்டு வந்து அவர் வீட்டு முன்னாடி போயிட்டு அவர் எத்தனை மணிக்கு போறாரு வர்றாரு, எத்தனை பேர் கூட பேசுறாரு, எங்க போறாருன்னு 2 மாசமா ஃபுட் விடாம இதை நோட் பண்ணி இருந்திருக்காங்க. ஆட்டோல உட்காந்துக்கிட்டு இவர். அப்ப பிளான் பண்ணிக்கிட்டு இந்த துப்பாக்கி இல்லாத நேரம் தான் எனக்குமே உறுத்திக்கிட்டே இருந்தது. ஒருத்தர் துப்பாக்கியே இல்லாம எப்படி வெளியே போவார்? அந்த துப்பாக்கி வச்சிருக்கிறவர் அவர் வீட்டு முன்னாடி நிற்கும் போது துப்பாக்கி இருக்காதுன்ற தகவல் எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு? இன்னொன்னு அவர் பாக்ஸர் வேற, அடிச்சு தூக்கி எறியக்கூடியவர், நல்ல வலிமையான ஒரு ஆளும் கூட.
ஆமா,
அவரெல்லாம் இவனை மாதிரி 100 ரவுடிங்களை பார்த்தவர், பார்த்துட்டு தான் வளர்ந்து வந்திருப்பாரு. இவங்கெல்லாம் கழிச்சிட்டு இப்போ அவர் தலைவராக எமர்ஜ் ஆகி வரும்போது நொட்டாங்களை தட்டிட்டு போட போடா டே அப்படின்ட்டு போற நிலைமையில தான் அவர் இருக்கார். அப்படி இருக்கும்போது துப்பாக்கி இல்லைன்ற விஷயத்த எப்படி தெரிஞ்சது? அவர் கூட நின்று 4 பேரும் வெட்டுப்பட்டிருக்காங்க, அது வேற. 10 பேர் உடனே சூழ்ந்துக்கிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற இதுதான் பெருசா அளவுல விசாரிக்கப்பட வேண்டியது. துப்பாக்கி அவர் வச்சிருந்தும் சுட முடியல. அந்த நேரத்துல துப்பாக்கி இல்லாம ஏன் வந்தாரு? துப்பாக்கி பாதுகாப்பு இல்லாம தான் வீட்டு முன்னாடி எப்ப ஏன் நிறைய த்ரெட்னிங்.
இல்ல இன்னொரு சந்தேகமும் வருது இல்லக்கா, அவர் இவ்வளவு பெரிய பாக்ஸரா இருந்தா கரெக்டா எந்த இடத்துல வெட்டினா நகர மாட்டாரு, அப்படி ஒரு
அதுதான் அது. நீ அந்த இது சாதாரணமா அவன் பிளான் பண்ணல, நீ ரொம்ப பக்கா பிளான் பண்ணிருக்கான். அவன் ஏன் குதிங்கால வெட்டியிருக்கான், அந்த நரம்பை ஏன் வெட்டினான்?
நடக்க முடியாது.
இந்த படத்துல எடுத்த மாதிரி, விக்ரம் படத்துல எடுத்த மாதிரி கரெக்டா குதிங்கால வெட்டியிருக்கான், கழுத்துல வெட்டியிருக்கான், சத்தம் போடாம இருக்கு. இது எவ்வளவு பெரிய கொடூரமான கொலைங்க. இவ்வளவு பிளானா மாஸ்டர் பிளானா போட்டு வந்து வெட்டுறான் அப்படின்னா அந்த இடத்துலதான் மக்கள் கோவப்படுறாங்க, அந்த இடத்துலதான் எரிச்ச வருது. அப்ப காவல்துறையிட்ட நீ வந்து கையாளா கருப்பாடா, அப்ப நீ உள்ள உட்காந்துட்டு வேலை பாக்குறியா, இல்ல இடைச்சாதி மனநிலையில நீ வேலை பார்த்துட்டு இருக்கியா? கேள்வி வரும்ல.
கண்டிப்பா
நீ இடைச்சாதிக்காரங்க, ஏன்னா இடைச்சாதி ஆட்கள் அதிகமா காவல்துறையில இருக்கிறனால நீ இவர் மோட்டிவ், இவர் மேல ஒரு மோட்டிவோட காவல்துறை இருக்குதான்னு கூட எனக்கு கேள்வி இருக்கு. அப்ப நான் வந்து முதலமைச்சர் சொல்ற ஒரே விஷயம்தான் இது, இந்த ஒரு கொலை ரெண்டு கொலை அந்த இதெல்லாம் இல்ல. சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறோம் அப்படின்னா காவல்துறையில இருக்கிற கட்டுப்பாடுகளை நீங்க களை எடுத்தா ஆகணும். இன்னும்
இல்ல எடுக்க முடியுமாக்கா? ஏன்னா இப்ப திமுக பதவியேற்ற முதல் நாளே ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா திமுகவுக்கு பெரிய தலைவலியே RSS கும்பல் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் உள்ள வந்துருச்சு.
ஆமா,
இதை முதல்ல களை எடுக்கிறது பெரிய சவாலா இருக்கு திமுகவுக்கு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை நீங்களும் வச்சீங்க, பல தரப்பட்டவங்க வச்சாங்க.
நீங்க ஆமா, ஆனா அதை களை எடுத்திருக்காங்கல்ல. இதுல நீங்க பக்கத்துல இருக்கிற கர்நாடகத்தை பாருங்க, அதுல தெளிவா ஒரு வேலையை பார்த்தாங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன ஆடுனா முன்னாடி இருக்கிற ஃபைல் எல்லாம் தூக்குடான்னு தலைகளை பூரா முதல்ல தூக்குனாங்க. காவல்துறையில இருக்கிற தலைகளை பூரா முதல்ல தூக்கிட்டு, இங்க இப்படி நீ இது பண்ணேன்னா கட்டாயம் உன்னை வேலை விட்டு டெர்மினேட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவேன். வேலையை உனக்கு வந்து வேலையே கிடையாது, வேலையை தூக்கிட்டு உன்னை வெட்டி பீஸா தெருவில் போட்டுருவேன், சஸ்பெண்ட் கிடையாது, வேலையில இருந்து நீக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டின பிறகு அவங்க ஒழுங்கா கையை கட்டிட்டு இருக்கல. அப்படி மிரட்டப்பட்ட ஒருத்தரை கொண்டு போய் தானே அவன் வந்து சிபிஐயோடைய டைரக்டரா போட்டு வச்சிருக்காங்க இந்த காவி கும்பல. அப்ப உங்களுக்கு புரியுதா? இதுக்குள்ள ஒரு பெரிய சாதிய உளவியலும் இருக்கு, இதுக்குள்ள வந்து இந்துத்துவ மனநிலையில இருக்கிற இடைச்சாதிக்காரங்களும் உள்ள இருக்கிறாங்க, நேர்மையானவங்களும் இருக்கிறாங்க. சோ இதை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கு, இதை களை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. சோ இதுக்கான வேலை என்னன்றதை உட்கார்ந்து பேசிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இது இங்க இன்னொரு கும்பல் இருக்கு. அந்த கும்பல் வந்து ரோட்ல இறங்கி வேலை செய்யாது, மக்களுக்காக இறங்கி பேசாது, ஜெயிலுக்கு போயிருக்காது, ஒரு கேஸ் இருக்காது. ஆனா வாயிலேயே உட்காந்து சமூக வலைத்தளங்களை பேசிட்டு இருக்குங்க, நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன், புடுங்கி தள்ளிட்டேன்னு. அந்த குரூப் இன்னும் டேஞ்சர். அப்போ இந்த ஒரு உளவியலை கட்டமைக்கிற அல்லது இப்படியான ஒரு பிம்பத்தை இந்த அரசின் மேல கட்டமைக்க வேண்டிய அவசியம் அந்த கும்பலுக்கு இருக்கு. அது ஒரு RSS B டீமா தான் இருக்கு. அந்த கும்பல் தங்களை இன்டலெக்சுவல்னு வேற சொல்லிக்கிறது. அப்ப ரொம்ப தெளிவா இருக்கணும். ஒரு பக்கம் இன்டலெக்சுவல்னு சொல்லிக்கிட்டு முதுகுல குத்துற கும்பல் ஒண்ணு இருக்கு, அறிவு சார்ந்தன்னு சொல்லிக்கிட்டு அவங்க தான் வெளியே பரப்புறான்.
அறிவு சார்ந்த
இப்போ வெளியே இருக்கிற ஆக்டிவிஸ்டுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது.
கண்டிப்பா.
அப்ப அந்த ஆக்டிவிஸ்டுங்களாம் என்ன பண்ணுவாங்க, இங்க உள்ளூர்ல வந்து இப்படிலாம் நடக்குது இது என்னன்னு இந்த அனலிட்டிக்கலா பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க சொல்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க, அவ்வளவுதான். அப்ப இவங்க என்னத்தை சொல்லி விடுறது, இப்படியே கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்குது, இங்க நமக்கு பாதுகாப்பு இல்லைங்க அப்படின்னு. அதெல்லாம் இதுவான பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து இங்க ஒரு குரூப் செய்யுது. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்கு. நான் அப்படிதான்.
அன்னைக்கே ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு எதிராக வந்து கிட்டத்தட்ட 6 பேர் முக்கிய குற்றவாளி சொன்னாங்க. ஆனா 8 பேர் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண அனைவரும் குற்றவாளியே இல்லை, இந்த கொலைக்கு சம்மந்தப்படவே இல்லை அப்படின்னு எதிர்கட்சி போன்றவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காவல் ஆணையர் இன்னைக்கு மாத்திருக்காங்க. அப்படிங்கும்போது சந்தேகம் வரதானே தெரியுது. உண்மையான குற்றவாளி இவங்க தானா, இல்லை வந்து இந்த மூடி மறைக்கிறதுக்கான இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எழுது.
இல்ல, உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னா வேற யாரு குற்றவாளி? அடுத்து ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா,
அப்போ இவர் வந்து பெருசா வந்து தமிழக அரசியலுக்குள்ள ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இல்லை, இப்பதான் வளர்ந்து வர ஒரு அமைப்பு.
கண்டிப்பா.
ஸோ பவர்ஃபுல்லா ஒரு பதவியில இருந்துகிட்டாரு இவர், ஒரு 10 எம்எல்ஏக்களை வச்சுட்டாரு, இது பண்ணிட்டாருன்னா இவரை இது மாதிரியான மோட்டிவ்லாம் இருக்கலாம். ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ பொலிட்டிக்கலா பவர்ல இல்லாத ஒரு தோழர், ஆனா மக்கள்கிட்ட பவர்ல இருக்கிற தோழர். ஸோ இப்போ வேற என்ன காரணம், வேற யாரு இவன் இல்லைன்னா வேற யாரு, யார் மேல சந்தேகம்? ஏன்னா கட்சிக்காரங்க சொல்லலாம், தாராளமா சொல்லலாம், அவங்களுக்கு தெரியாம ஒரு பகையாளி இருக்கவே முடியாது. அப்ப இவன் பகையாளி இல்லைன்னா வேற யார் பகையாளி, தாராளமா சொல்லலாம் வெளியே. இன்னொன்னு, போலீஸும் போய் சரணடைஞ்சோடனே ஓகே அப்படின்னு கையெழுத்தெல்லாம் போட்டு இவங்கெல்லாம் வாங்கி பைக்கில் வச்சுக்கிறாரு.
ஆமா.
போலீஸ் அடுத்து என்கொயரி பண்ணும். பொய்யா சொல்றேன்னா அதை கண்டுபிடிக்கும். முன்னாடியை விட இன்னும் கிளவரா கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவோ சயின்டிஃபிக்கான மெத்தட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அது பிரச்சனை இல்லை, கண்டுபிடிப்பாங்க. ஸோ இது சொல்லிக்கிட்டே இருக்கிறது எதிர்கட்சியா இருக்கிறவங்களுடைய வேலை தானே, அதை அவங்க பண்ணட்டுமே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் காவல்துறை இதை கரெக்டான இடத்துல எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொரு விஷயம், ஏன் பெரிய அதிகாரிகளை மாற்றணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அச்சம் வரணும், மக்கள் மன்றத்துல ஒரு நம்பிக்கையும் வரணும் அரசு மேல. அரசு மேல எப்படி நம்பிக்கை வரும்? எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தாரா, அவங்க வாட்டு உட்காந்துருந்தாங்க மண்ணு மாதிரி அப்படின்னா, மண்ணு மாதிரி உட்காந்தா வேலையை விட்டு தூக்குவாங்க, மண்ணு மாதிரி உட்காந்தா ஏரியா விட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க.
இல்ல, இதையும் விமர்சனம் பண்றாங்க அதிமுக.
அதை எல்லாம்
காவல் ஆணையரை மாட்டிட்டா போதுமா, சட்டம் ஒழுங்கு சரியாயிருமா?
இல்ல, அதான் அதிமுக எல்லாம் பாவம். அவரே டிவி பார்த்தா இந்த நியூஸும் சொல்லுவாரு. யாரு? நம்ம அண்ணன் எடப்பாடியாரு. 13 பேரை சுட சொல்லிட்டு அதை வந்து ஒரு தாலுகாவில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண அதிகாரி மேல பழிய போட்ட கும்பல் தான் இது. இந்த 13 பேரை யாரா சுட சொன்னது இன்னைக்கு வரையும் தெரியல. ஒரு அறிக்கையெல்லாம் வெளியே வந்து அது பெரிய வேலையெல்லாம் நடக்குது. அப்ப இதெல்லாம் சொல்லவே கூடாது. எடப்பாடியாருக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. நான் ஒரு சம்பவம் நடக்குதா அதை தடுக்கணும், நடந்துருச்சா அதுக்குள்ள நீதியை நிலைநாட்டணும். இதுதானே அரசுடைய வேலை.
ஆமா,
அப்ப நாம் சம்பவம் நடக்காம தடுக்கிற வேலையை கூடுதல் படுத்தணும் அரசு. நடந்த பிறகு அதுக்கான பொறுப்பாளர் யாரு? நீ சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு பொறுப்பு இவருங்க. சோ அவரை மாத்துறன் மூலமாக சட்ட ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற இன்னொருத்தர் அங்க கொண்டு வருவாங்க.
ஒரு பயம் வரும் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள.
ஒரு பயம் வரும், ஒரு கூடுதலான பொறுப்போட அந்த வேலையை நான் பண்றேன் அப்படின்னு மக்களுக்கு. இது எடப்பாடிக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஸ்டாலின் கிடையாது. எடப்பாடியாரே டம்மியா போய் தோத்து போய் 10 தடவை தோத்து போய் தெருவில் நிற்கிறாரு. அவரெல்லாம் பேசவே கூடாது. இன்னும் சொல்ல போனா அவருடைய காலகட்டத்துல RTI இன்னைக்கு நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. இந்த அறிவு மூளையில இருந்து வழியிற நிறைய பேர் போடுறாங்க. RTIல சொல்லிட்டாங்க, RTIல சொல்லிட்டாங்க, நிறைய பேர் உருட்டுறாங்க. RTIல எந்த ஆண்டுல சொன்னா 2016ல இருந்து 2020 வரைக்கும் போட்டப்பட்ட RTI வச்சு நீ உருட்டிக்கிட்டு இருக்க. நீ நேர்மையானவளா இருந்தா இப்ப போடு, நீ நேர்மையான ஒரு ஆள் தானே, இப்ப போடு, இப்ப RTI போட்டு கண்டுபிடி எத்தனை தலித்துகள் மேல தாக்குதல் நடந்திருக்கு என்ன ஏதுன்னு. அப்ப சும்மா ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு உட்காரக்கூடாது. 2016ல இருந்து 2020 எண்டு வரைக்கும் தான் RTI போடப்பட்டிருக்கு. அது 21ல ரிலீஸ் ஆகுது. 21ல தான் மே மாசத்துக்கு பிறகு தான் இந்த ஆட்சியே வருது.
ஆமா.
அதுல 300க்கும் மேற்பட்ட தலித்துக்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இந்த கும்பல் யாருமே வந்து சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டதுன்னு பேசவே இல்லை. ஏன்னா சட்ட ஒழுங்கு இல்ல. பைய அத்துட்டு போனாங்க, என் பைய உட்பட அத்துட்டு போயிருக்காங்க. இன்ன வரையும் ஒரு FIR கூட எங்க எனக்கு போடவே இல்லை.
ஓ,
நான் வீட்டுக்கு போறேன், பட்டிமன்றம் முடிச்சுட்டு ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போறேன், பையன் 2 மணிக்கு அத்துட்டு போனாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பைய அத்தாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஒரு 2 மாசம் தொடர்ந்து அது நடந்துச்சு. எடப்பாடி எல்லாம் பேசலாமா? நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சியா நீ எதாவது உளறு, எதாவது பேசு, ஆனா ஓவர் சீன் உடம்புக்கு ஆகாது. அதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது. உங்க ஆட்சி காலம் தான் முதலமைச்சருடைய வீட்டுக்குள்ள ஒருத்தர் நுழைஞ்சு கொள்ளையடிச்சா, உங்க ஆட்சி காலத்துல தான் முன்னாள் முதலமைச்சர் உங்க கட்சியினுடைய தலைவர் வீட்டுல கொலை நடந்துச்சு. அதை தாண்டி 5க்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா, ஆக்சிடென்ட்ல செத்ததா ஒரு பொய் சொன்னீங்க. இது எல்லாம் உங்க ஆட்சி காலத்துல திட்டமிட்டு எடப்பாடியார் செஞ்சது. நீங்களாம் பேசலாமா?
ஒரு ஆள் ஏதோ ஒண்ணு நடந்து போச்சியா, அதுல இருந்து மக்களை காப்பாத்துறேன், என் மேல கெட்ட பழி வந்து போச்சுன்னு ஒரு ஆளு சரி பண்ண முயர்ந்தா நீ உட்காந்து கேலி கிண்டல் பண்ணிட்டு இருப்பியா? இருக்குல்ல. அப்ப கொஞ்சம் வேலை செய்யணும்னு நினைக்கிற ஆள் கூட நிக்கணும்ல. அதான் நம்ம இது. இந்த கொலைக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். அதே போல இனிமேல் இது நடக்காம இருக்கிறதுக்கு வேற என்ன பண்ணணும்? ஒவ்வொரு இன்சிடென்ட்லயும் அதை இப்போ ட்ரை பண்றாருன்னு வச்சுக்கவே, நீ 10 வருஷமா பொல்யூட் ஆகி போயிருக்கு இந்த சமூகத்துக்குள்ள. 10 வருஷமா சட்ட ஒழுங்குக்குள்ள கடுமையான ஊடுருவலும் கடுமையான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதை கொஞ்சம் கரெக்டா சரி பண்ணலன்னா பேரை கெடுக்கிறதுக்கு இன்னும் என்னென்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அடுத்தடுத்து
ஆனா என்னன்னா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ கொலைகள், அரசியல் கொலைகள், இவ்வளோ ஆணவ கொலைகள், இவ்வளோ வந்து இந்த போதை கலாச்சாரம் அதிகரிச்சுட்டு வருது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாளுங்க.
போதை என்ன முந்தா நாள் கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டாங்களா? குட்கா வழக்கு இல்லையா? குட்கா வழக்குல யார் சிக்கினா? அதிமுக மந்திரி சிக்கியிருக்காருல்ல, மந்திரி சிக்கியிருக்காரு.
விஜயபாஸ்கர்
அந்த டைரியில் இன்னும் பல மந்திரிங்க பேர் இருக்கு.
இன்னைக்கு தான் சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு.
புரியுதா? அப்ப குட்கா வழக்கு எப்படி வந்துச்சு? அப்ப அன்னைக்கெல்லாம் கஞ்சாவே இல்லையா? அன்னைக்கு கஞ்சா குடிச்சிட்டு பல கொலைகள் நடந்துச்சே. ஆனா இந்த கொலை குரூப் கொலைகள் நடந்துச்சு, மொத்தமா போய் கூலிப்படையா போய் கொல்றது, அதெல்லாம் இது பண்ண மாட்டீங்களா? 7 வயசு குழந்தை வீட்டு முன்னாடி எரிக்கப்பட்டு ரேப் பண்ணப்பட்டு கிடந்துச்சு. ஒரு 7 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தைன்னு நினைக்கிறாரு.
ஆமா,
வீட்டுல குப்பை கொட்டை போனப்பல வீட்டுக்கே வரலையே, பார்த்தா செத்து கிடந்துச்சே. நான் இதை நியாயப்படுத்துறதுக்காக சொல்லலை, நீ யோக்கியமான்னு கேட்கறதுக்காக சொல்றேன். நீங்க ஏதோ 10 வருஷமா வந்து இந்த புனி தேனாரும் பாலாரும் திண்டுக்கல் பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு, இங்கிட்டு வந்து கொங்கு நாட்டு பக்கம் வந்து அப்படியே பயங்கரமா ஓடி, இதெல்லாம் நடக்கவே இல்லை. நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா கொங்கு நாட்டுல அந்த மிகப்பெரிய பெண்கள் மீதான வல்லுறவா அங்க நடந்துச்சு. அதுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம நடத்தியிருக்கோம். நீட்டுக்கு எதிரான போராட்டம் கூட நடத்த வக்கற்ற ஒரு அரசியல் கட்சியா தான் அதிமுக இருந்துச்சு. அதுக்காக நம்ம போராடிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நீங்க உக்காந்து உங்க பொது புத்தி அல்லது ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஐடியாலஜி இதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் எல்லா மாநில அரசுகளுக்கு இருக்கிற சிக்கல். அந்த சிக்கலை வேடிக்கை பார்த்தவருக்கும் சிக்கலை தீர்க்க பார்க்கறதுக்கான வித்தியாசம் புரியும். நான் வேடிக்கை பார்த்தவர் நம்ம ஐயா எடப்பாடியார், அவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. இவர் அரசியல் தெரிஞ்சவர், இது தீர்க்க முயற்சி பண்றாரு. நான் என் காலத்துல நல்லவனா இருக்கணும், என் முதலமைச்சர் அப்படின்னு எடுத்தா ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நல்ல சமூக நீதி ஆட்சியா இருந்துச்சுன்னு சொல்லணுன்றக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப நீங்க திட்டமிட்டு bjp செய்யக்கூடிய பிரச்சனைகள், அதாவது சாதிய ரீதியான தாக்குதல்கள், பிரச்சனைகள், அது பின்னாடி கொண்டு வர்றது எல்லாத்தையும் முதல் களை எடுக்கணும். அந்த வேலையை வந்து சமூகமும் சேர்ந்து செய்யணும், அரசும் சேர்ந்து செய்யணும். இதுல ஒட்டுமொத்தமா அரசு மேல நீங்க ஒரு பழியை தூக்கி விட்டு போயிட்டே இருப்பீங்க, சமூகம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குமா? அப்ப நமக்கும் அந்த பொறுப்பு இருக்குல்ல.
கண்டிப்பா.
நம்மளும் சேர்ந்துதான் காவல்துறையோ மற்றவங்களோ சாதி சார்ந்த ஆணவமோ இதை சரி பண்றதுக்கு சட்டம் மட்டுமே இருந்தா மட்டும் பத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். கீழே இறங்கி மக்கள் மன்றத்துல உரையாடலை தொடங்கணும். சாதி இப்ப இன்னும் அதிகமாயிருச்சு, கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டேன்னு கோயிலுக்குள்ள போயிட்டு இருந்த மக்களெல்லாம் வெளியே நிறுத்துற ஒரு கேடுகட்டத்தனம் இப்ப வளர்ந்துருக்கு. அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா பாஜக இவங்க பாமக காரன் போய் உள்ள உட்காந்துக்கிட்டு நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுத்துருக்கணும். உன் பாரம்பரியம் பேரு இந்த பாரம்பரியமா? குடிசையை கொளுத்திட்டு தெருவில் இருக்கிறவங்களை வெட்டி போட்டு போற பாரம்பரியத்துக்கு நீங்க பேசுறீங்களா? கோயிலுக்குள்ள விட்டு கொடுக்க கூடாதுன்னு அண்ணன் பாலு பேசுறாரு, வழக்கறிஞர் பாலு.
திரௌபதி அம்மன் கோயில்ல
அதெல்லாம் அசிங்கமா இல்ல?
இவங்க ஒரு கோயில பேசுனது நமக்கு தெரியுது, தெரியாம பேசுன 1000 கோயில் இருக்கும்ல. அப்ப இந்த சமூக சூழல்ல இறுக்கமாக்குறவன் மேல உன் பார்வையே படலையே. இந்த குற்றம் சொல்ற ஒரு கும்பல் இருக்குல்ல, சமூகத்தை இறுக்கமாக்குறவன், சமூகத்துக்குள்ள ஒழுங்கினமான விஷயங்களை வளர்த்து எடுக்கிறவன், சமூகத்துக்குள்ள வந்து குள்ள நிறைய வேலை பார்க்கிறவன்லாம் உன் பார்வையே படல. நேரா ஸ்ட்ரைட்டா வந்து முதலமைச்சர் தான் உன் கண்ணுக்கு படுறாரு. ஏன்னா அவர் அதிகாரத்துல இருக்கிறனால. ஆனா இதே அதிகாரத்துல இருந்த எடப்பாடி கிட்ட கேள்வி கேட்க கூட உங்களுக்கு எல்லாம் வக்கு கிடையாது. புரியவே இல்லை எனக்கு இந்த கான்செப்ட். ஸோ இவங்களெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு முதலமைச்சர் கூடுதலா இந்த காவல்துறையை ஸ்ட்ராங் பண்ணணும். இன்னும் மூணு பேர் தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 1500 சம்திங் பேருக்கு வெறும் 3 பேரோ 1.5 3 பேர் தான் இருக்கிறாங்க.
ஆமா,
ஸோ போலீஸ் பற்றாக்குறையும் ஒரு பெரிய பின்னடைவு தான். அப்போ நிறைய பேரை காவல்துறையில் எடுக்கணும், நிறைய காவல்துறையில் எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்ற பேர்ல RSS காரன் உள்ள வராம பார்த்துக்கிட்டு நம்ம ஊர்ல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் குரூப்பை அதுல படையா திரட்டணும். மக்களும் அரசும் சேர்ந்து தான் இந்த சாதி, மதம், இழிவு இதுக்கெல்லாம் எதிராக வந்து ஒரு பெரிய வேலை பார்க்க முடியும்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியாக சந்திப்போக்கா. மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.